கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 28:7. கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். அல்லேலூயா. கர்த்தர் சங்கீதக்காரனுக்கு எப்படியா இருக்கிறாரா? பெலனாக இருக்கிறார், கேடகமாக இருக்கிறார். அதனால அவருடைய இருதயம் அவரை நம்பி இருந்ததுதான். அது மாத்திரம் இல்லை, அவர் சகாயம் பெற்றேன்னு சொல்றார். அவருடைய இருதயம் களி கூறுது, அவருடைய பாட்டினால் அவரை துதிப்பேன்னு சொல்றார். ஆகவே இந்த அனுபவம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பொருந்தும். ஆகவே அவர் நமக்கு பலனாக இருக்கிறார். கர்த்தர் தம் ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், அவர்களை ஆசீர்வதித்து சமாதானத்தை அருளுவார் சொல்லி பார்க்கிறோம். பவுலடியார் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால எல்லாவற்றையும் எனக்கு பலன் உண்டுன்னு சொல்லி பலன் கொடுக்கிறவர் அவர் தான் சொல்றாரு, கர்த்தர் என் பலன், அது மாத்திரமில்ல என் கேடகமாக இருக்கார். தாவீதுக்கு எவ்வளோ ஆபத்து வந்தது, சவுலினால வந்தது, பயங்கரமான போராட்டத்தில் இருந்தார், ஆபத்தில் இருந்தார். கர்த்தர் அவருக்கு கேடகமாய் பாதுகாப்பாக இருந்தார். இன்றைக்கி நமக்கும் கர்த்தர் கொரோனாவில் கொள்ளை நோயில் நம்மை பாதுகாத்து கேடகமாக இருக்கிறார். ஆகவே தாவீதை போல நாம் என்ன செய்யணும்? அவரை நம்முடைய பாட்டினால் நம்ம துதிக்கணும். துதிக்கும் போது நம்முடைய இருதயம் மகிழும். அதனால நம்ம சகாயம் பெற முடியும். ஆகவே இந்த வசனத்தின் பிரகாரமாக நாம் செயல்படுவோம், ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சூட்டில் நடக்குவதை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.